அண்மை செய்தி. தமிழகத்தில் 3 மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. இதனை அண்மை செய்தியாக வருகிறோம். தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. வானிலை தொடர்பான அண்மை செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். 3 மாவட்டங்களுக்கு orangealert எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 9 மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் 3 மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். வானிலை தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. 3 மாவட்டங்களுக்கு orangealert எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 9 மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் 3 மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. இதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் 9 மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் தமிழகத்தில் 3 மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. மேலும் கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், புதுக்கோட்டை, தஞ்சையில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் வீரகுமார் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். வீரகுமார், தற்போது 3 மாவட்டங்களுக்கு orangealert எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. கேரளா மற்றும் தென் தமிழகத்தின் வளிமண்டல மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது நிலவுவதாகவும், இந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழ்நாட்டில் அடுத்த 6 தினங்களுக்கு தொடர்ச்சியாக மழைக்கு வாய்ப்பு இருக்கும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அந்த 6 தினங்களில் இன்றைய தினத்தை பொறுத்தவரையில தென் தமிழக பகுதிகளான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி ஆகிய 3 மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கும் எனவும், இந்த 3 மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையையும் சென்னை வானிலை ஆய்வு மையம் சார்பில் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினத்தில் தேனி, திண்டுக்கல், மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய 9 மாவட்டங்கள்லையுமே கனமழைக்கு வாய்ப்பு இருக்கும்னு இந்த மாவட்டங்கள்ல மஞ்சள் நிற எச்சரிக்கையுமானது விடப்பட்டிருக்கிறது. இதே போலவே 7ஆம் தேதி 8ஆம் தேதியை பொறுத்தவரையில, அதாவது நாளைய தினத்தை பொறுத்தவரையில ஈரோடு, நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள்ல மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கும்னு மஞ்சள் நிற எச்சரிக்கையானது விடப்பட்டிருக்கிறது. அக்டோபர் 10ஆம் தேதி தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய 3 மாவட்டங்கள்ல மிக கன முதல் மிக கனமழை பெய்யும் எனவும் அந்த மாவட்டங்களுக்கு அக்டோபர் 10ஆம் தேதி அன்று ஆரஞ்சு நிற எச்சரிக்கையானது விடப்பட்டிருக்கிறது. அதே போலவே அக்டோபர் 12ஆம் தேதியும் தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, அதாவது தென் தமிழக பகுதிகள் 3 தினங்கள்ல மிக கனமழை பெய்யும் எனவும் அந்த மாவட்டங்கள்ல ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும், அக்டோபர் 11ஆம் தேதியை பொறுத்தவரையில கன்னியாகுமரி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் ஆகிய 3 மாவட்டங்கள்ல மிக கனமழைக்கு ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும் விடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழ்நாட்டில் அடுத்த 6 நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்பு இருக்கும் எனவும், அதுலேயும் இன்றைய தினம் அக்டோபர் 11, 12 ஆகிய நாட்கள்ல மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் அந்த நாட்கள்ல ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும் விடப்பட்டிருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களை பொறுத்தவரையில அடுத்த 48 மணி நேரத்திற்கு வான மேகமூட்டத்தோடு காணப்படுவதாகவும் இடி மின்னலோடு லேசானது முதல் மிதமான மழைக்கு அடுத்த 2 நாட்கள்ல சென்னையில எதிர்பார்க்கலாம்னு தெரிவித்திருக்கிறார்கள். நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி வீரகுமார்.